பிரதமர் மோடி மீண்டும் மீண்டும் தமிழகம் வருவதும் கோவை வருவதும் பயத்தின் எதிரொலிதான் என அதிமுக வேட்பாளர் சிங்கை ராமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். கோவை வடக்கு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் சிங்கை ராமச்சந்திரன் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அவருக்கு அதிமுக தொண்டர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். அப்போது தந்தி டிவிக்கு பேட்டியளித்த அவர், பத்து ஆண்டுகளாக ஏதும் செய்யாமல் தேர்தல் சமயத்தில் மட்டும் பிரதமர் வருவதை யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என கூறினார்.
இங்கேயே வர்றாரு, இப்போ தானே வந்துட்டு போனார் ஒரு மாதம் முன்னாடி. அவங்களுக்கே தெரியும் இங்கே தோத்துருவோன்னு. சரி, ஏதாவது வந்து பண்ணணும் அப்படிங்கிற பயத்தினால வராரு. அது ஒரு தாக்கம் இருக்காது. இப்போ ஒவ்வொரு இடத்துல பாயிண்டில் நான் கேட்குற மக்கள்கிட்ட மோடி இல்லைனால பத்து காசு பிரயோஜனம் இருக்கா உங்களுக்குன்னு கேட்டால் மக்கள்லாம் ஒன்றுமே இல்லைங்க, நம்ம பேசுகிற மொழி கூட அவங்களுக்கு புரியாதுங்கிற அளவு தான் மக்கள் சொல்கிறாங்க. அந்த அளவு தான் இருக்குது. ஒன்றும் அது ஒன்றும் இல்லை. நாங்கள் எப்பவும் சொல்கிறது தாங்க, பிரதமர் வந்தாலும் யார் வந்தாலும் எங்கள் எதிரி திமுக, அஇஅதிமுக தீய சக்தி திமுகவை எதிர்த்து ஆரம்பித்த இயக்கம் புரட்சி தலைவர்னால. நாங்கள் திமுகவை எதிர்த்து மக்களுக்கு வந்து நல்லது செய்வோம். பத்தாண்டுகளாக பிரதமராக இருந்தார், இப்போ வர்றாரு, என்ன நல்லது செஞ்சார் இங்கே இருக்கிற மக்களுக்கு? ஏதாவது பண்ணியிருக்காரா?
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.